என்னது, இனியா ஹீரோயின் ஆக போறாங்களா? நீங்க நம்பலாட்டினாலும் அதுதாங்க நெசம். இப்போ வரக்கூடிய டாக்கின் படி பாத்தீங்கன்னா, கோட் படம் இருக்கு இல்லையா, தெலுங்குல பயங்கர ஹிட் ஆச்சு. அந்த பிரேமலு சாங் எல்லாம் வந்து இருந்துச்சு இல்லையா, அந்த படத்தை தமிழ்ல ரீமேக் பண்றதுக்காக தியாகராஜன் வாங்கி வச்சிருக்காரு. அண்ட் புதுமுக ஹீரோயினை தான் நடிக்க வைக்க போறாங்க. அப்படி யோசிக்கும் பொழுது நிறைய பேர் அடிபட்டுட்டே இருக்கு. இப்ப நிறைய நடிகைகள் வந்திருக்காங்க, டீன்ல நிறைய பேர் கலக்கிட்டு இருக்காங்க. மமிதா பைஜூல இருந்து நிறைய பொண்ணுங்களோட பேர் வந்தாலுமே இல்ல இல்ல அவங்க கண்டிப்பா தேவயானியுடைய பொண்ணா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அப்ரோச் போயிட்டு இருக்காமா. ஒரு பக்கம் இனியா ஸ்ட்ரிக்டா சொல்லியிருந்தாங்க, நான் அம்மா மாதிரி ஆக்ட்ரஸ் ஆகல, எனக்கு சிங்கிங் தான் பேஷன், என்னோட பேஷனை நான் பர்ஃபெக்டா பண்றேன் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. பட் இது எந்த அளவுக்கு போகும், என்னவா ஆகும் அப்படின்றது யாருக்குமே தெரியல. இனியா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், அவங்களுடைய அந்த இயல்பு இருக்கு இல்லையா, அது எல்லாமே நிறைய பேருக்கு பிடிக்கும். அந்த சிம்பிளிசிட்டி தான் அவங்களோட அழகா இருந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வந்துட்டு குழந்தை நட்சத்திரத்துல இருந்து நடிகை ஆயிட்டு நிறைய பல்பு வாங்கின கதைலாம் நமக்கு தெரியும். ஆனா இனியா அப்படி இருப்பாங்களா, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்களா, முதல்ல அந்த அப்ரோச் அவங்க எடுத்துக்குவாங்களான்னு தெரியல. கோர்ட் படத்துல இனியா நடிக்கிறதுக்கு தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது சதவீத வாய்ப்புகள் இருக்கு. பேச்சுவார்த்தை போயிட்டு தான் இருக்கு. அந்த கதையுமே நல்ல கதை தான். அந்த மாதிரியான படங்கள் வரும்போது ஹோம்லி லுக்ல அவங்க இருக்கனால நடிச்சா செம்மையா இருக்கும். பட் என்னன்னா, இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு குட்டி பொண்ணு வரும்போது அந்த பொண்ணுக்குன்னு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம். இவங்க வந்து செலிபிரிட்டியோட பொண்ணுன்றனால அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பேச்சுவார்த்தைக்குள்ள வரமாட்டாங்க அப்படின்னு நம்பலாம். இனியாவோட டேலண்ட், சிங்கிங் திறமை எல்லாமே நமக்கு தெரியும். ஒரு பெரிய படத்துல சிங்கர் ஆவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருந்த நிலைமையில இப்போ இனியா ஒரு படத்துல வந்துட்டு டான்ஸ் ஆட போறாங்க, பாட்டு பாட போறாங்க, பர்ஃபார்ம் பண்ண போறாங்க, நடிக்க போறாங்கன்னு சொன்னா எல்லாருக்குமே வந்துட்டு என்னடா இது நீங்களுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துட்டு இருக்கு. பட் இருந்தாலுமே இந்த கதை நல்ல கதை, பெரிய ஒரு ரீச் கொடுத்த கதை, நானி அவர்களுக்கு கல்லா கட்ட வச்ச கதை, நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் கூட. ஸோ தமிழ்ல அந்த படம் எப்படி வரப்போகுது? ஏன்னா ஃபர்ஸ்ட் அட்டம் நம்ம எல்லாருமே தமிழ்லையும் பார்த்தாச்சு, தெலுங்குலையும் பார்த்தாச்சு. அப்படி இருக்கும்போது இந்த படம் ஓடுமா, முதல்ல இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், அவங்க நடிச்சா இந்த கதை எப்படி இருக்கும்ன்ற கேள்வி எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி வந்துட்டு இருக்கு. இனியா அவர்களுடைய சிங்கிங் திறமை உங்களுக்கு பிடிக்கும், அவங்க பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பிடிக்கும். அந்த சிரிப்பு, வெள்ளந்தித்தனம், அந்த ஏஜுக்குரிய மெச்சூரிட்டியை தாண்டின ஒரு சிம்பிளிசிட்டி இனியாவுக்கு எப்பயுமே தனி அழகா இருந்துட்டு இருக்கு. அந்த அழகு திரையில நடிகையா வெளிப்படுமா புலப்படுமான்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தேவயானி அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், அவங்களோட சிம்பிளிசிட்டியை பத்தி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சினிமா அப்படின்றத தாண்டி அந்த ஒபீடியன்ஸ் அப்படின்ற விஷயமா இருக்கட்டும், பெருசா காசிப்ல சிக்காததா இருக்கட்டும், அவங்க மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையா இருக்கட்டும், அவங்களுடைய அந்த நேச்சரா இருக்கட்டும், நிறைய பேருக்கு பிடிக்கும். இந்த மாதிரிதான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ற லெவலுக்கு ஒரு ஒய்ஃப் மெட்டீரியலா தான் இருந்தாங்க தேவயானி அவர்கள். அவங்களுடைய பொண்ணான இனியாவும் அந்த ஒரு மெச்சூரிட்டியில தான் இருக்காங்க. மத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது, மத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா ரெக்கக்னேஷனையும் கொடுக்கறது, பாராட்டுறது, ரசிக்கிறதுன்னு. ஸோ பார்க்கலாம் இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி இந்த படத்துல அவங்க நடிப்பாங்களா இல்லையான்னு. ஆனா நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு மேல் வட்டங்கள்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க.